Hi friends, welcome to three days three topics. இப்படி இருக்க பாத்ரூமை இப்படி பல பலன்னு மாற்றுறது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். No acid, no Harpic, no lemon, அது இது எதுவுமே கிடையாது. வாங்க என்ன தான் வேணும் அப்படின்றத பார்த்துடலாம். Welcome to three days three topics. ஒரு பழைய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சபீனா உங்களுக்கு எந்த அளவுக்கு பாத்ரூமோட சைஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கேன். அதுக்கப்புறம் எந்த வாஷிங் பவுடர்னாலும் ஓகே, அதை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூடவே ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட் கோலமாவு, அதை கொஞ்சம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அதை மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கப்ப என் வீட்டுக்கார் கேட்டார், இது என்ன சத்து மாவா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இதை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்களா? இப்போ இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான பவுடர். வேறு எந்த இதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இதை மட்டும் போட்டோம் அப்படின்னாவே நம்மளோட Bathroom வந்துட்டு பளிச்சு பளிச்சு அப்படின்னு ஆகிடும். நிறைய பேர் வந்து கேட்கலாம், ஏன் பாத்ரூமை இப்படி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. நிறைய பேர் வீடியோவில் வந்து கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்துட்டு Bathroom க்ளீனிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் பாத்ரூம் எப்படி வச்சிருந்தா மட்டும்தான் Bathroom க்ளீன் பண்ண முடியும். இதுக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிது. ஸோ ஒரு வழியாக எனக்கு வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். வயலில் எப்படி உரம் தூவாங்க அதே மாதிரி இப்படி அழகாக வந்துட்டு உரத்தை வந்து தூவிக்கோங்க. தூவி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியை வந்துட்டு அங்கங்கே வாசல் தெளிக்கிற மாதிரி தெளிச்சுக்கோங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களாம் வாசல் தெளிக்கிறோம் தெளிக்கிறதே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி தண்ணி அங்கங்கே இந்த மாதிரி தெளிச்சுக்கோங்க. தெளித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம கையே யூஸ் பண்ண போகிறது கிடையாது, காலை மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி அந்த ந இரும்பு நார் இருக்கும்ல, அதை கீழே போட்டு ஒரு செப்பல் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நின்றுட்டு ஒரு டான்ஸ் மாதிரி அங்கங்கே காலை இழுத்து இழுத்து ஆடினீங்க அப்படின்னா நம்மளோட Bathroom டைல்ஸ் வந்துட்டு நல்லா பல பலன்னு க்ளீன் ஆகிடும். நம்ம காலுக்கும் எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும், கையும் வந்துட்டு வலிக்காது. இப்போ எங்கெங்கெல்லாம் தேய்க்கணுமோ எங்கெங்கெல்லாம் பண்ணணுமோ கூடவே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வைபுக்காக பின்னாடி ஒரு பேக்ரவுண்டில் சாங் போட்டுக்கோங்க. சாங் போட்டுட்டு ஆடினீங்க அப்படின்னா டான்ஸ் ஆடின மாதிரியே இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்துட்டு எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி முடிச்சாச்சு. ஒரே ஒரு இடத்துல மட்டும் தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்த்துருவோமா? இப்போ பாருங்கள், அந்த இடத்துல வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒயிட்டாக வந்து மாறிடுச்சு. இப்போ ஃபுல்லாக Bathroom ஃபுல்லாக நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் வந்துட்டு வெயிட் பண்ணீங்க, அதாவது ஊற வச்சுருங்க. ஊற வச்சு முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ரெகுலராக எப்போதும் நார்மல் வாட்டர் வச்சு எப்படி வாஷ் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த வித சிரமமும் இல்லாமல் நம்மளோட Bathroom செம்ம க்ளீன் ஆகிடும். எந்த விதமான கெமிக்கல் ஆசிட் அது மாதிரி எதுவுமே வந்துட்டு தேவையில்ல. கைக்கும் வந்து எந்த டேமேஜும் இருக்காது. இப்போ தண்ணி ஊற்றிடலாமா? இப்போ பாருங்கள் எப்படி இருந்த Bathroom எவ்வளோ அழகாகிடுச்சு அப்படின்ட்டு. கையே யூஸ் பண்ணாமல் உங்களோட பாத்ரூமை சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இந்த டிப்பை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டிப்பாக தான் இருக்கும் கண்டிப்பாக. இப்போ நீங்கள் நார்மலாக எப்போதும் போல் வாட்டர் வச்சு எப்படி க்ளீன் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் கைக்கு எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் நம்மளோட Bathroom வந்து சூப்பர் க்ளீன் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் வந்துட்டு வால் இருக்கு இல்லையா, அந்த டைல்ஸ் போட்ட வால், அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு அந்த பாத்திரம் கழுவுற சிங்க்கு, சில்வர் சிங்காக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு துணி துவைக்கிற இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசம் வந்து அதிகமாக இருக்கும், அந்த இடத்துலையும் சேம் இதே பவுடர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட பிரேஸ்லெட்டோட புது வரவுகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளே பீட், ஃபிமோ பீட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டன் கலரில் நேம் ரைட் பண்ணி கூடவே வந்துட்டு பிளாக் அண்ட் ஒயிட் தீமில் ஒரு பாண்டா சாம் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கப்பிள் பிரேஸ்லெட் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம சூப்பரான ஒரு கப்பிள் பிரேஸ்லெட் தான் லான்ச் பண்ணியிருக்கோம்.
லவ் அப்படின்னு போட்டு ஒரு லாக் சிம்பிள் போட்டு இருந்தாவே கண்டிப்பாக சாவி இருக்கணும். இந்த சாவி பார்த்திங்க அப்படின்னா அரண்மனை திறக்கிற மாதிரி சாவி, பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. கூடவே வந்துட்டு ஒரு பேர்ல் ஹேங்கிங்கோட வந்துடும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக மல்டி கலரில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நெக் பீஸோட சேர்த்து இப்போ வந்து நம்ம வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளாக் பட்டர்ஃப்ளைல கீழே வந்து பேர்ல் ஹேங்கிங், அதோட இயரிங்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது சில்வர் அண்ட் கோல்டு கலர், நீங்கள் எதில் வேணாலும் சாய்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் ப்ளஸ் டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக வந்துட்டு நம்மளோட இதில் வந்து நியூ என்ட்ரி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜை கூட தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர் மேம் ஒருத்தவங்க ஏற்கனவே வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு ரெடி பண்ணது தான் இது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மீடியம் சைஸ். இதில் வந்து தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, எண்ணெய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. கலர் வந்து உங்களோட ஆப்ஷன்ஸ், நீங்கள் என்ன கலர் சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மீடியம் சைஸ், பிக் சைஸ், அதுக்கப்புறம் இதிலே வந்துட்டு சின்ன சைஸும் நம்ம வந்து மேக் பண்ணிக்கலாம். இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Tip நம்பர் டூ. அடுத்த Tip என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இந்த சாக் பீஸ் வந்து சாதாரண சாக் பீஸ் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதில் நிறைய Tips வந்து இருக்குது. அதில் ஒரு ரெண்டு Tips இன்றைக்கி பார்த்துடலாம். இந்த சாக் பீஸ் அந்த மாதிரி ஒரு பத்து சாக் பீஸ் எடுத்து பண்டிலாக ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வார்ட்ரோப், பீரோ அதெல்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு சாக் பீஸ் பண்டில் தூக்கி உள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னா மழை காலத்தில் இந்த மாதிரி ஈர ஸ்மெல், ஒரு மாதிரி நமுத்து போன ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். Tip நம்பர் த்ரீ. அடுத்தது குழந்தைங்களோட ஷூ வந்து ஸ்கூல்லேருந்து கழட்டி போட்டு வந்துட்டாங்க அப்படின்னா பக்கத்துலேயே ஒரு சாக் பீஸ் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு பீஸ் அந்த மாதிரி உள்ளே போட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாக் பீஸ் வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு எந்த விதமான பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Packing and order with me series தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் மேம் திலகவதி ராமகிருஷ்ணன் அப்படின்றவங்க அவங்களோட ஹவுஸ் வார்மிங்காக நம்மக்கிட்ட seventy five heart shape tin boxes வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான குங்குமம் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாளம்பூ குங்குமம் தான் அந்த குங்குமச்சிமல் ஃபுல்லாக வந்துட்டு ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்கு அது வந்து செலோட்டே போட்டு செக்யூர் பண்ணியாச்சு. Thank you கார்டில் ஒரு மயில் மாதிரி போட்டு நமக்கு பேக்ரவுண்ட் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மயூரன் குடில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அழகான தமிழ் பெயராக இருந்தது. இப்போ நம்மளோட செவன்ட்டி ஃபைவ் பாக்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணிவிட்டு அது உள்ளே என்னென்னலாம் வச்சிருந்தோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குங்குமச்சிமிழ், அதுக்கப்புறம் டைரி மில்க் ஷார்ட் சாக்லேட் ஒன்று, மங்களகரமாக இருக்கிறதுக்காக மஞ்சள் கிழங்கும் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வச்சு முடிச்சாச்சு. டேக் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை தூக்கி தான் போடுவோம். அதனால டேக் இல்லாமல் அந்த மூடியிலே வந்துட்டு ஸ்டிக்கர் மாதிரி பேஸ்ட் பண்ணி கொடுத்தாச்சு. பேக்கிங்கும் பண்ணி முடிச்சு சென்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கும் இதே மாதிரி கஸ்டமைஸ்டு ரிட்டன் கிஃப்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய டைப் ஆஃப் ரிட்டன் கிஃப்ட் வந்து நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.
சூப்பர்.